உணவு பழக்கங்கள்லாம் கொஞ்சம் கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், முடியாது அப்படியே முழுங்கி முழுங்கி தான் சாப்பிடணுமா இருக்கும். பல் இல்லாத டைமுக்கும் டெம்பரவரி பல் வச்சதுக்கும் ஓரளவு பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ அதுக்கப்புறம் கேப் இருந்ததுனால தான் கொஞ்சம் க பயமாக இருந்தது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அந்த ப்ராப்ளம் எதுவும் இல்லை. பர்மனெண்ட் பல் கொடுத்துட்டாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குது, வலி எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது. ரொம்ப நல்லா பண்ணாங்க எனக்கு. எல்லோரும் எல்லாருமே சாப்பிட முடியுது. முதல்லலாம் ஒன்றுமே சாப்பிட மாட்டேன், இப்போ எல்லாமே சாப்பிட முடியுது. அதனால் ரொம்ப எனக்கு நிறைவாக இருக்குது. இப்போ இவங்க இங்கே பண்ணது நம்பி வரலாம், எந்த வித பிரச்சனையும் இல்லை, நல்லா அருமையாக பண்ணுறாங்க.
அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சாந்தா மேம் இருக்காங்க. மேமோட வயசு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு வயசு ஆகுது. அவங்க திருப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. போன வருஷம் மேம் வந்து நம்ம கிட்ட வந்து ஃபுல் மவுத் டென்டல் இம்ப்ளான்ஸும் பண்ணிட்டு அஞ்சாவது நாளே பல்லும் கொடுத்துட்டோம். அது வந்து டெம்பரரி பல்லு தான், அதாவது ப்ரொவிஷனல் டீத் தான் ஃபிக்ஸ் பண்ணோம். ஆறு மாசம் கழிச்சுட்டு அவங்க டியூரபிள் டீத் மாற்ற சொல்லியிருந்தோம். மேமும் கரெக்டாக ஆறு மாசம் கழிச்சு வந்தாங்க. அவங்களுக்கு இப்போ டியூரபிள் டீத்தும் மாத்திட்டு அவங்களுக்கு இன்னைக்கு செக்அப் வந்திருக்காங்க. அப்போ மேம் வந்தப்போ அவங்களுக்கு வந்து மேலே தாடில் மூணு பல்லும் கீழே தாடில் மூணு பல்லு மட்டும்தான் இருந்தது. அவங்களுக்கு வந்து ரிமூவபிள் டென்ச்சர்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க, பல்லும் ஆடிட்டு இருந்தது. அந்த மாதிரி கண்டிஷன் தான் வந்தாங்க. அவங்களுக்கு தாடை எலும்பு ரொம்பவே குறைவாகவும் இருந்தது. அதனால அவங்களுக்கு மேலே தாடிலையும் கீழே தாடிலையும் டைட்டானியம் பாரும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அஞ்சாவது நாளே பல்லும் கொடுத்துட்டோம். இப்போ அந்த டெம்பரரி பல்லுக்கும் இப்பத்திக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்கு, இத்தனை ஆறு மாசமா என்ன சாப்பிட்டாங்க, அவங்களுக்கு என்ன செலவாச்சு, இதெல்லாம் மேம் கிட்ட நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க மேம்.
வணக்கம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம். வணக்கம். எஸ் மேம், சொல்லுங்க மேம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சாந்தா. நான் திருப்பத்தூரிலிருந்து வருகிறேன். என்னுடைய வயது அறுபத்தைந்து. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று பிப்ரவரி மாதம் எனக்கு இடைநிலை ஆசிரியராக அரசு பள்ளியில் முதல் பணியாற்றி வருகிறேன். எனக்கு நடுவில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்ததால் பல்ல வந்து மே எல்லாமே கொஞ்சம் சுகர் இருந்ததுனால வேர் தான் இருந்தது. மேலே ஒரு மூணு பல்லும் கீழ்ப்பக்கம் ஒரு ரெண்டு பல் தான் இருந்தது. ஒரு பல் ஆடிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் நான் யூடியூப்ல எல்லாம் பார்த்தேன். பார்த்தா மேமுடைய இது நல்லா இருந்தது. அதில் பார்க்கும்பொழுது அதனால் மேம்கிட்டே வந்தேன். வந்து பார்த்து சிபிசிடி ஸ்கேன்லாம் எடுத்தாங்க. எடுத்துகிட்டு மே டைட்டானியம் பார் மேலும் கீழே வச்சு நல்லா அருமையாக பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு திருப்தியாக இருந்தது. வலின்றது எதுவுமே இல்லை. அதனால வேர் தான் இருந்தது. மேலே ஒரு மூணு பல்லும் கீழ்ப்பக்கம் ஒரு ரெண்டு பல் தான் இருந்தது. ஒரு பல் ஆடிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் நான் யூடியூப்ல எல்லாம் பார்த்தேன். அது ஹாஸ்பிட்டல் வந்துட்டு அது ஒரு ஹாஸ்பிட்டலே நினைக்காம ஒரு வீடு மாதிரி தான் இருந்தது. எல்லாருமே ரொம்ப அன்பாக அரவணை அரவணைப்போடு இருந்தாங்க. நல்லா இருந்தது. ஒன் இயர் ஆச்சு. இப்போ போன லாஸ்ட் வீக் வந்தேன். டுவெண்ட்டியத்து ஆமாம், ஜூலை இருபதாந்தேதி இங்கே வந்தேன். வந்து இருபத்தி ஏழாந்தேதி அஞ்சு அஞ்சு நாள் இருந்து க்ளீனாக இப்போ எனக்கு வந்து டெம் பர்மனெண்ட் பல் கொடுத்துட்டாங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குது. வலி எதுவுமே இல்லை, நல்லா இருக்குது. ரொம்ப நல்லா பண்ணாங்க எனக்கு. எல்லோரும் எல்லாருமே சாப்பிட முடியுது. முதல்லலாம் ஒன்றுமே சாப்பிட மாட்டேன், இப்போ எல்லாமே சாப்பிட முடியுது. என்னால் ரொம்ப எனக்கு நிறைவாக இருக்குது. இப்போ இவங்க இங்கே பண்ணது நம்பி வரலாம், எந்த வித பிரச்சனையும் இல்லை. நல்லா அருமையாக பண்ணுறாங்க. நமக்கு சீக்கிரமும் நல்லா முடிச்சு கொடுத்துட்றாங்க. Thank you ma'am.
Thank you ma'am.
ம்
இப்போ உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் அப்போ அஹ், வலிகள் எந்த மாதிரி இருந்தது மேம்?
வலியே இல்லை மேம், எனக்கு ஒரு நாள் வலியே இல்லை, வலியே இல்லை.
மாத்திரைகள் கரெக்டா டைம் டைம்க்கு நீங்க போட்டுருக்கீங்க.
ஆ ஆமாம் ஆமாம் டூ மந்த்ஸ் டேப்லெட் கொடுத்தீங்க, அந்த பாட்டில் இதெல்லாம் போட்டிருந்தா எனக்கு வலியே இல்லை.
ம் ம் அது வந்து போன் டென்சிட்டிக்காக போன் டென்சிட்டிக்காக நம்ம கொடுக்கறது.
ஆமாம் ஆ ம் ஆனால் வலின்றதே இல்லை. ஆக்சுவலாக சொல்லணும், சாதாரணமாக வீட்டில் பல்லு பிடுங்கினா கூட நமக்கு வலி இருக்கும், அந்த வலி கூட இல்லை மேம்.
ம் ம்
ஆமாம்
இப்போ நிறைய பேர் பயப்படுறாங்க இல்லைங்களா, டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னாவே அவங்களுக்கு பயம்.
ஆமாம் ம் பயமே இல்லை.
ஏன்னா வலிக்காக பயப்படுவாங்க.
ஆமாம், வலின்றதே இல்லை, பயப்படாமல் பண்ணிக்கலாம். நம்பி வந்து இங்கே சிந்தாமணி டாக்டர்கிட்ட வந்து ஹாஸ்பிட்டல் வந்து பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை மேம்.
சரிங்க.
ரொம்ப நல்லா இருந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, நீங்க பல் இல்லாத போது உங்களோட உணவு பழக்கங்கள் எப்படி எப்படி இருந்தது மேம்?
உணவு பழக்கங்கள்லாம் கொஞ்சம் கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், முடியாது அப்படியே முழுங்கி முழுங்கி தான் சாப்பிடணுமா இருக்கும்.
இப்போ பண்ணிட்டீங்க, பண்ணிட்டுக்கு அப்புறமா ஒரு ஆறு மாசத்துல நீங்க டெம்பரரி பல்லு தான் வச்சிருந்தீங்க.
ம் டெம்பரரி பல் வச்சிங்க. ஆமாம்,
அதுல என்னென்ன சாப்பிட்டீங்க?
டெம்பரரியில் இப்போ சப்பாத்தி அதெல்லாம் கூட சாப்பிட முடிஞ்சுது. ஆனால் என்ன கேப் இருந்ததுனால போய் அங்கே மாட்டிக்கும், அதில் அப்பப்போ க்ளீனாக வாய் கொப்பளிச்சுட்டு சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு பல் இல்லாத டைமுக்கும் டெம்பரரி பல் வச்சதுக்கும் ஓரளவு பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ அதுக்கப்புறம் கேப் இருந்ததுனால தான் கொஞ்சம் க பயமாக இருந்தது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அந்த ப்ராப்ளம் எதுவும் இல்லை, பயம் இல்லை மேம், நல்லாயிருக்கு.
சரிங்க. இப்போ இந்த டியூரபிள் டீத் மாத்திட்டு, அதாவது பர்மனெண்ட் பல்லு மாத்தி ஒரு வாரம் செக்அப் கழிச்சு வந்திருக்கீங்க.
ஆ
இந்த ஒரு வாரத்துல உங்களால என்னென்ன சாப்பிட முடிஞ்சது மேம்?
ஆமாம் ம் நான் இப்போ என்ன அவங்க அதிரசம் வாங்கி கொடுத்தாங்க, அது சாப்பிட்டேன், அதான் இருந்தது. அப்புறம் சப்பாத்தியும் சாப்பிட முடிஞ்சது. மற்றபடி காய்கறிங்கெல்லாம் நல்லா சாப்பிட முடிஞ்சுது.
இப்போ உங்களுக்கு அந்த கேப் எல்லாம் இருக்காது. ஏன்னா உங்களுக்கு அந்த ஹீலிங் ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம அளவு எடுத்திருக்கோம்.
கேப் இல்லை. ஆமாம் ஆமாம்
ஸோ இடைவெளி இனிமே வராது, சாப்பிட மாற்ற தொந்தரவு இருக்காது.
ஆமாம் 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 ஆ ஆ ம் ஓஹோ ஆ ம்
நீங்க இனிமே எல்லாமே சாப்பிடலாம். எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு, கன்சல்டேஷன்ல அப்போ நீங்க கேட்டிருந்தீங்க, முறுக்கு எனக்கு ரொம்ப ஃபேவரட், எனக்கு சாப்பிட முடியுமான்னு.
ஆ சொல்லுங்கள்.
கண்டிப்பா இனிமே வந்து நீங்க கடலை மிட்டாய், முறுக்கு எல்லாமே மென்னு ரசிச்சு ருசிச்சு சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
உங்களுக்கு முதல்ல டயபெட்டிக் இருந்தது, சுகர் இருந்தது, நீங்க ட்ரீட்மெண்ட் அதுக்கும் நீங்க ரொம்பவே பயந்துருந்தீங்க.
ஆ ஆமாம், இருந்தது மேம், இருந்தது. ஆமாம் ஆமாம், அது மெயின் பயந்துருந்தேன். ஏன்னா ஒரு சிலர் வந்து சும்மா பார்க்கும்போது இம்ப்ளான்ட்லாம் இது சுகர் நிறையா இருந்தால் இம்ப்ளான்ட்லாம் க்ளீனாக ஃபிட் ஆகாது, ஒரு சிலர் இம்ப்ளான்ட்லாம் விழுந்துருன்ற மாதிரிலாம் நிறையா பார்த்துருந்தாங்க. அப்புறம் பார்த்தேன், நல்லபடியாக ஒன்றும் இல்லை, நல்லா இருந்தது. கண்ட்ரோல் வச்சுட்டு.
இப்போ மேமுக்கு பாத்தீங்கன்னா சுகரும் நல்லாவே கண்ட்ரோல் இருக்கு.
ஆமாம்
ஆக்சுவலா மேம் வந்து எனக்கு அவங்க டாட்டர் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணிட்டு நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க.
ஆமாம்
Because அவங்களும் வந்து மெடிக்கல் ஃபீல்ட்ல இருந்ததுனால அவங்களும் நிறைய கேட்டாங்க. அதுக்கப்புறமா மேம் கிட்டயும் பேசிட்டு அப்புறமா தான் நம்ம கிட்ட வந்தாங்க.
ஆமாம் ஆ அதே தான்.
ஓகே, இப்போ என்ன சொன்னாங்க மேம்? உங்க டாக்டர் என்ன சொன்னாங்க?
ஆ சூப்பராக இருக்குது. அதான் டைம் இல்லை, அதான் டைம் இல்லாமல் போச்சு. சண்டேவாக இருந்ததுனால பார்க்க முடியாமல் போச்சு. அங்கேயே மூணு மணி ஆயிடுச்சு இல்லைங்களா?
ஓகே
சரி, அதுக்கப்புறம் அவளுக்கு ஒரு அஞ்சு மணிக்கு மீட்டிங் இருக்குது அப்படின்னா, அதனால தான் அர்ஜென்ட்டாக சாப்பிட்டு நேராக வந்து வச்சு நேராக தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டோம்.
ஓகே
அதனால தான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக அழைச்சிட்டு வருவாங்க.
கண்டிப்பா கூப்பிட்டு வாங்க.
ஆ ஆமாம், ஆ ஓகே.
நீங்க செக்அப் வரீங்க இல்லையா, அப்ப கூட்டிட்டு வாங்க.
ஆ
ஓகே மேம், பல்லு இல்லாம நிறைய பேர் அவதிப்படுவாங்க. ஆனா எக்கனாமிக்கலா அவங்களுக்கு பிரச்சனை இருக்காது, பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
ஆனாலும் இந்த பயத்தால பண்ணிக்க மாட்டாங்க. ஆஹ் இப்ப பல்லு கட்டிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்கும் அவங்க வாழ்க்கையில அப்படின்றது உங்களோட சஜஷன் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
பல்லு கட்டி தான் பணம் என்றைக்கு வேணால் சம்பாரிச்சிக்கலாம். நம்ம பல் கட்டின்ட்டோம்னா நல்லா திரு இந்த நம்முடைய ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சாப் நல்லாவும் சாப்பிட முடியுது. ஆரோக்கியமாக இருக்கலாம். அதுதான் மெயின்.
அது இல்லாம நல்லா நாலு பேர்கிட்ட இருந்துச்சு.
ம் இதுதான் நல்லா பேச முடியுறது. சரி, ஒரு பத்து பேர் நம்ம ஒழுங்காக பல்லாம் பேசணுமேனு ஒரு பயம் இல்லாமல் பேச முடியுறது. அதுதான் ஆரோக்கியமாக இருக்கலாம். பல் இல்லாத பல் போனால் சொல் போகுன்னுவாங்க. அதெல்லாம் இப்போ இல்லை. பல் புதுசாக வச்சுக்கலாம். எல்லாமே நல்லா நல்லா சொல்லே வரும், நல்ல சொற்களே வரும்.
நல்லா சரிங்க.
ம்
நீங்களும் நல்லா கோஆப்ரேட் பண்ணியிருந்தீங்க மேம்.
அதுதான் ஓகே.
மேம், இப்போ நீங்க இவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க, அதால உங்களுக்கு நல்லது நட நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல தேவையில்லாம நம்ம காசு வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆ ம் இல்லை, நல்லது நல்ல தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. இது தேவையான ஒன்று தான், தேவையான ஒன்று தான் மேடம்.
ஓகே
தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. நம்முடைய இதுக்காக நம்ம பார்க்கணும். நம்ம உடல் நல்லா இருக்கணும் இல்லைங்களா? அது தேவையான ஒன்று தான். அத்தியாவசிய தேவையில் இதுவும் ஒன்று தான்.
ஓகே.
ஆமாம் மேம்.
இப்போ நீங்க லேபும் பாத்தீங்க, எங்க கிளினிக்கும் பார்த்திருக்கீங்க, எங்க பிரான்ச்சஸ் மோஸ்ட்லி எல்லாமே பார்த்துட்டீங்க.
ஆமாம். ம் அதெல்லாம் பார்த்துட்டோம். ஆமாம் ஆமாம். ஆ
ஸோ உங்களோட சஜஷன் ஏதாவது இது பண்ண இன்னும் நல்லா இருக்கும், நீங்க இதுவும் அதாவது ஏதாவது ஒரு ஃபீட்பேக், அதாவது நல்லது நல்லா இருக்குன்னு அட்லீஸ்ட் சொல்லிட்டீங்க, எங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு உங்களோட சஜஷன் இது பண்ணுங்க மேம் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தாலும் நீங்க தாராளமா சொல்லலாம்.
ம் இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னு எடுத்துனா இப்போ நானே ரிட்டையர்மெண்ட் ஆனேன், எனக்கு ஒரு அமௌண்ட் வந்தது, நான் கட்டி பண்ணிட்டேன். நிறைய பேருக்கு பண்ண முடியாதவங்களுக்கு இதில் வந்து ஹெல்த் இதுக்குன்னு கொடுக்குறாங்க இல்லைங்களா, ஹெல்த் செக்கப்புக்குன்ட்டு அந்த மாதிரி ஹெல்த் கார்டு கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதில் ஏதாவது ஒரு அமௌண்ட் வந்தால் நல்லாயிருக்கும்.
ம் ம் ஆமா ஆமா
நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுதான், அதே தான்.
கண்டிப்பா மேம். அது ஆக்சுவலா இன்சூரன்ஸ்ன்றது நம்ம இந்தியாலயே கிடையாது.
ஓஹோ ஆ ஆ பல்லு கொடு.
ஓகேங்களா? இந்தியால பல்லுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ஓஹோ ஆ சரிதான்.
இன்சூரன்ஸ்ன்றது நம்ம இந்தியால வந்து பல்லுக்கு கிடையவே கிடையாது.
அப்படிங்களா? ஆ ஆ
ஆமா, அதனால இன்சூரன்ஸ் நம்ம கவர் ஆகாது.
ம்
அதுக்காக தான் நாங்க வந்து பஜாஜ் ஃபினான்ஸ் ஆப்ஷன் வச்சிருக்கோம். சப்போஸ் இந்த மாதிரி ஒன்னா பே பண்ண முடியலன்னா கூட அவங்களுக்கு மந்த்லி மந்த்லி பே பண்ணலாம்.
ஓஹோ சரிதான். மொத்தமாக கட்ட முடியாதவங்களுக்கு. ஆ ம் ம் ஓ ஆ அது பரவாயில்ல.
இன்ட்ரெஸ்ட் கிடையாது, ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் தான்.
அப்போ அப்போ அது வர அது ரொம்ப வரவேற்கத்தக்கது மேடம்.
மாசம் மாசம் அவங்க பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம வச்சிருக்கோம். ஓகே, thank you ma'am.
பரவாயில்ல. ஆமாம். ஆ thank you.
உங்க ரொம்ப நல்லா சஜஷன் கொடுத்தீங்க.
Okay. Ah okay, thank you.
கரெக்ட் தான் எல்லாம்.
நல்லா பண்ணுறீங்க. நம்பி வந்து யார் வேணால் எல்லோரும் வந்து பண்ணிக்கலாம் இங்கே. Thank you, thank you.
Thank you ma'am. Thank you thank you.